இந்திய கால்நடை ஆராய்ச்சி மையம் இருக்குல்ல, நம்ம இந்திய கவர்மெண்ட்டோடது, தனியாரோடதெல்லாம் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. அதில் இந்த சோ கால்டு புனித நீர்ன்றாங்கல்ல கோமியம், அந்த கோமியத்தில் ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ அதை எவனாச்சும் மனுஷன் இன்டேக் பண்ணால் அவனுக்கு உள்ளுக்குள்ள சொல்ல முடியாத அளவுக்கு வியாதிகள் வரும், இம்சையை கொடுக்கும், அதுக்குண்டான ஒரு பதினாலு வகையான பாக்டீரியா இருக்கு அப்படின்னு சொல்லி கால்நடை ஆராய்ச்சி மையம், இங்கிலாந்து கால்நடை ஆராய்ச்சி மையம் இல்லை, அமெரிக்க கால்நடை ஆராய்ச்சி மையம் இல்லை, இந்திய கால்நடை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்கு. என்ன ஒரு கேவலமான தாட் இல்லை. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கு இல்லையா, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், ஏன் இந்த டாப்பிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல, இந்த ஐடியா அவங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. மாட்டு மூத்திரம் குடிக்கிறது உடம்புக்கு நல்லது, அது வந்து புண்ணியம் புனிதம் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன வேணாலும் சைடில் அக்கா வந்து ஒரு முட்டை கொடுத்து தேக்கி நிற்கலாம். ஆனால் அக்கா எதை எதை கம்பேர் பண்ணாங்கன்னா, மாட்டு கறியை சாப்பிடுவீங்க, கோமியத்தை குடிக்க மாட்டீங்களா? இது அக்காவுடைய வாதம். பதிலுக்கு இப்போ அவங்க ஒன்று கேட்குறாங்க, கோமியத்தை கொடுக்குறிய, சாணியை புதினா சட்னியாக நினச்சி இட்லிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவியான்னு கேட்டா அக்கா மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுப்பாங்க? இல்லை, ஒருவேளை செஞ்சாலும் செய்யலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது அவங்களுடைய நம்பிக்கை. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சாப்பிட்றீங்க, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்றதை ஏன் நீங்கள் சாப்பிட மாட்டேன்றீங்கன்னு நீங்கள் உங்கள்கிட்ட கேட்க முடியாது. நீங்கள் சாப்பிட்றதை ஏன் அவங்க சாப்பிட்றாங்கன்னு அவங்கள்ட்டையும் போய் கேட்க முடியாது. ஒரு டாக்டராக அக்காவுக்கு நல்லாவே தெரியும், கையில் போட வேண்டிய ஊசியை கையில் தான் போடணும், தொடையில போட வேண்டிய ஊசியை தொடையில தான் போடணும், பின்னாடி போட வேண்டிய ஊசியை பின்னாடி தான் போடணும். இதை எங்கேயாவது மாற்றி போட்டுட்டாங்கன்னு வைங்கள, அதுக்கப்புறம் ஒன்று கிடக்க ஒன்று ஆகிடும். ஏதாச்சும் ஒரு முக்கியமான பார்ட்டு ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எல்லாம் ஊசி தான், எல்லாம் உடம்புல போடுறது தான், எல்லாம் நமக்காக செய்கிறது தான். அதையே மாற்றி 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 போடுறாங்க. போய் கேட்டால் ஏன் நீங்கள் எனக்கு நேரடியாக அந்த மருந்தை வாயில் ஊற்றிருங்களேன்னு சொல்ல முடியுமா? இல்லை, அக்கா பேசுறது அப்படித்தான் இருக்குது. என்ன நினச்சிக்கிட்டு அக்கா எதையாச்சும் பேசணுமேன்னு சொல்லி பேசி வைக்க வேண்டியது தப்பு இல்லை. நீங்கள் முட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்காம நல்லா பேசலாம். ஆனால் பூரா பயலும் உங்களை மாதிரியே இருப்பாங்கன்னு நினச்சிங்க இல்லைங்களா? எனக்கு அங்கே தான் வந்து கொஞ்சம் டவுட்டு நிறையா வருது. எப்படி இத்தனை நாளாக நீங்கள் இந்த சமூகத்துக்குள்ளெல்லாம் உட்காந்து எப்படி வாழ்ந்தீங்க? உங்கள் கூட எப்படி வாழ்ந்தாங்க? இல்லை எல்லா மக்களையும் ஒரே மாதிரி நினைக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இப்போ உங்கள் வீட்டிலையே உங்கள் பையனுக்கு பாசகவை பிடிக்காது. என்னப்பா அம்மா பாசகவோட தீவிர பற்றாளர், உங்கள் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களே நிறையா பேர் தெரியலையா? கோமியத்தை குடித்தா குடல் புண்ணு சரியாகுன்றது உங்களோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் யாரும் தலையிட போகிறதே கிடையாது. இன்னொன்று தெரியாமல் கேட்குறேன், இப்போ கோமியத்தை குடிக்கிறது தப்பு இல்லைன்னா மாட்டுக்கறியை திங்கிறதும் தப்பு இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற கணக்குக்கு அதை அதை பண்ணுவீங்க, அதை பண்ண மாட்டீங்களான்ட்டு. இப்போ பதிலுக்கு கேட்குறேன், கோமியத்தை குடிக்கிற உங்களுக்கு, அந்த கழிவை குடிக்கிற உங்களுக்கு அந்த சத்து நிறைந்த பகுதியை சாப்பிட்றதுல என்னங்க பிரச்சனை அப்படின்னு திரும்ப கேட்டால் என்னங்க பண்ணுவீங்க? இல்லை அக்கா என்ன பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியலை. உங் நீங்கள் உங்களோடய நீங்கள் உங்களோட வச்சுக்கோங்க அக்கா. உங்களை யாரும் எதுவும் தப்பாக சொல்ல போகிறதில்ல, உங்கள் வாயில் வச்சு எதையும் திணிக்க போகிறதில்ல. நீங்கள் நல்லா அந்த கோமியத்தை டைரக்ட் சோர்ஸாகவே உள்ளே இறக்கிடுங்க. இந்த பாலை காய்ச்சி அதை பாலை பீச்சி அதுக்கப்புறம் காய்ச்சி குடிக்கிறது பதிலாக மடியிலே வாயை வச்சு குடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் கோமியத்தை டேஸ்ட் பண்ணிக்கோங்க. டே இன்னும் மோர் எஃபெக்டிவாக இருக்கும். அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். எல்லாரையும் உங்களை மாதிரி நீங்களாம் எப்படி தலைவர்கள் அப்படின்ட்டு வெளியில் சொல்கிறாங்கன்னு தெரில. உங்கள் கருத்து உங்களோட உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கே இதில் உடன்பாடு இல்லாமல் அப்படின்னா பாசகக்கார எவனையும் எந்த ஒரு ஆஸ்பத்திரிலையும் பார்க்கக்கூடாது. ஒருவேளை நாளைக்கு பின்னைக்கு ஐயா மோடிக்கே ஏதாச்சும் ஒரு ஆகுது, ஆஸ்பத்திரிக்கு போகணுன்ற சூழ்நிலை வருது, போகக்கூடாது. குடிச்சுவிட்டு பேசாமல் குப்புறப்படுத்துக்கணும். சம்மதமாக?